வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAIMARK channel. நண்பர்களே, இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸிங்கை தான் டெய்லி பேஸில் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது கெஸிங் மட்டுமே. நண்பர்களே, நம்ம சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. என்னோடய சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி கெஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று ரிசல்ட்டு அஞ்சு ஜீரோ அஞ்சு ஐநூற்றி அஞ்சு ரிசல்ட்டு. நம்ம கெஸிங்கில் ஏபிசி போர்டில் சி போர்டில் அஞ்சு மட்டும் வின்னிங் கொடுத்துருக்கு. சி போர்டில் அஞ்சு மேட்சாக இருக்குது. ஆல் போர்ட்லேயும் ஒரு நல்ல கெஸிங் எடுத்திருக்கோம். ஆல் போர்ட்லேயும் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ ஒன்று கொடுத்துருந்தோம். ஜீரோ ஒரு செம்மையான வின்னிங்கை கொடுத்துருக்கு. ஆல் போர்டு இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நாம் டெய்லியும் ஒரு நல்ல நம்பர் கொடுக்கறதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். நம்மளுக்கு ஒரு லிட்டில் பிட்டில் ரிசல்ட்டு கைவிட்டு போயிட்டே இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு தரமான ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டில் நம்ம கெஸிங் எடுத்திருக்கோம். வாங்க, இன்றைக்கி கெஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். பதினெட்டு பன்னெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நம்பர் நூற்றி இருபத்தி ஒன்றுக்கான கெஸிங் தான் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம கெஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய நபர் நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ், என்னோடய கெஸிங் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நூற்றி இருபத்தி ஒன்றுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ட்ரா நம்பரு நிறையா நாட்களில் ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. ஸோ ட்ரா நம்பரை உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன் டூ ஒன் டைரெக்டாக ரிசல்ட்டில் கிடைக்கலனா பவர் வச்சு ப்ளே பண்ணுங்கள், பாக்ஸ் போட்டு பாருங்கள். இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபிசியில் ஏ போர்டு ஒம்பது ஏழு ஆறு, பி போர்டு ஒன்று எட்டு ஜீரோ, சி போர்டு ஏழு ஆறு நாலு. பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டும் சப்போர்ட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்கிற கெஸிங் என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டுமே நண்பர்களே. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா இதை ஒரு கணிப்பாக மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி பார்த்துருவோம். ஏபி ஒம்பது ஒன்று ஏழு எட்டு ஆறு ஜீரோ ஆறு மூணு ஏழு ஒன்று ஒம்பது எட்டு, பிசி ஒன்று ஏழு எட்டு ஆறு ஜீரோ நாலு மூணு எட்டு ஒன்று ஆறு ஒன்று நாலு, ஏசி ஒம்பது ஏழு ஏழு ஆறு ஒன்று நாலு ஏழு நாலு ஒம்பது நாலு ஆறு ஏழு. நண்பர்களே, நாம் கொடுத்துருக்க இந்த ஏபிபிசியில் ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் ஒரு நல்ல மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. நாம் இன்றைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நம்பரை எடுத்திருக்கோம். இன்றைக்கி கன்ஃபார்மாக மிஸ் ஆகாத நண்பர்களே, ஒரு நல்ல ரிசல்ட்டை கன்ஃபார்மாக கொடுப்போம். ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, நான் எடுத்திருக்க ஸ்ட்ராங் டிஜிட்டில் சி போர்டில் ஜீரோ மட்டும் கொடுத்து உங்களுக்கு ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கும் ஜீரோவுக்கு வாய்ப்பு இருக்குது, சி போர்டில் ஜீரோவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு ரெண்டு ஜீரோ ஆறு ஒம்பது ஜீரோ ஏழு அஞ்சு ஜீரோ நாலு ஒன்று ஜீரோ நாலு எட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ஜீரோ. நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட்டில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜீரோ மட்டும் நான் இங்கே வந்து சி போர்டில் ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடைக்கிது. கடந்த ஒரு மூணு நாளாகவே ஜீரோ வந்து மிஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஜீரோ கன்ஃபார்மாக சி போர்டில் இறங்கும் அப்படிங்கிறதுல எனக்கு என்னோடய கணிப்பில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பர்களே. அதனால் கொஞ்சம் ஜீரோவை உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நாளைக்கு ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செம்மையான ஒரு ரிசல்ட்டு கன்ஃபார்மாக வருங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது நண்பர்களே. உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நாம் ட்ராட்ருக்கு ரெகுலராக கொடுத்துருக்கோம். ட்ராட்ருக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஆல் போர்டில் ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கேன். நேற்று ஜீரோ பி போர்டில் இறங்கியிருக்கு. இன்றைக்கும் பி போர்டில் ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நண்பர்களே. போர்டில் எனக்கு ஜீரோ அப்படி தான் கிடைக்கிது. ஸோ பி போர்டில் ஜீரோ கொடுத்துருக்கேன், சி போர்டில் ஒன்று கொடுத்துருக்கேன். ஆல் போர்டில் ஏபிசி மூணு போர்ட்லேயும் இந்த ஜீரோ ஒன்றுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதனால் ஜீரோ ஒன்று கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ட்ராட்ருக்கு நாம் ட்ராட்ருக்கு ஒரு ஜென்ரலாக எடுக்கிறதில்ல, ஏபிசி போர்டில் என்ன நம்பருக்கு பாசிபிளாக இருக்கோ அந்த நம்பரை நம்ம டைரெக்டாக பவராகவோ இல்லை ட்ரா நம்பர் எடுக்கிற நம்பரை டைரெக்டாகவோ எடுத்துருக்கோம். நம்ம அப்படி தான் எடுத்து ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். ட்ரா ட்ரிக்கில் வந்து நாலு ஏழு நாலு ஆறு அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு எட்டு ஆறு மூணு ஏழு ஏழு ஜீரோ ஒன்று ஒம்பது ஜீரோ ரெண்டு. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் ஒரு நல்ல ரிசல்ட்டு நம்மளுக்கு இந்த ட்ரிக்கில் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதிகமாக கான்ஃபிடென்ட் இருக்குது. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதான்னு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் நிறையா நாட்களில் ட்ரா நம்பர் தொடர்ந்து மேட்ச் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ட்ரா நம்பரில் உங்கள் கவனத்தை வைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கிற நம்பரை தாண்டி உங்களுக்கு கணிப்பில் ஏதாவது வேறு நம்பர் வருது அப்படின்னா அந்த நம்பரை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கு அது மேலும் மேலும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, வாங்க பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷனில் ஜீரோ நாலு கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் வந்து ஜீரோவுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே பி போர்டில். ஸோ எகெயின் ஜீரோ இறங்கும். அந்த அந்த மாதிரியான ஒரு கெஸ்ஸிங் அமைப்பு தான் வந்து சார்ட்டில் கிடைக்கிது எனக்கு. அதனால் நான் எகெயின் பி போர்டில் ஜீரோ வச்சுருக்கேன். நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடச்சிருக்கு. ஏபிசி போர்ட்லேயும் நாலு கொடுத்துருக்கேன், ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் நாலு கொடுத்துருக்கேன், ட்ராட்டுக்குலேயும் நாலு கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு ஆட்டத்தில் நாலு சி போர்டில் இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ஜீரோ நாலு பெஸ்ட்டு காம்பினேஷனில் கொடுத்துருக்கேன். பிசியில் ஜீரோ நாலு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு உங்களை மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட்டோடையும் ஒரு நல்ல கெஸ்ஸிங்கோடையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAIMARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.